ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து long French knot. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் த்ரெட் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஃப்ரெஞ்ச் நாட்டுக்கு நம்ம எப்படி போடுவோமோ அதே மாதிரி நான் நீட்டில் வந்து த்ரெட்டை சுற்றிக்கிறேன். சுற்றிட்டு ஃப்ரெஞ்ச் நாட்டுக்கு அதே இடத்துல போடுவோம். ஆனால் லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டுக்கு கொஞ்சம் தள்ளி மேலே இன்சர்ட் பண்ணுறேன். மேலே இன்சர்ட் பண்ணி ஃப்ரெஞ்ச் நாட்டுக்கு எப்படி போடுவோமோ அதே மாதிரி நம்ம கையிலேருந்து த்ரெட் விடாமல் டைட் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு இன்னொரு டைம் நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து த்ரெட் எடுக்கிறோம். எடுத்துகிட்டு ஃப்ரெஞ்ச் நாட்டுக்கு எப்படி த்ரெட்டு சுற்றுவோமோ அதே மாதிரி சுற்றுறோம். சுற்றிட்டு கொஞ்சம் லாங்காக எடுத்து நீட்டில் இன்சர்ட் பண்ணி கீழே டைட் பண்ணிடுறோம். கீழே இழுத்து த்ரெட்டை டைட் பண்ணிடுறோம். இதுதான் long French knot. ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வந்து நிறையா ஃப்ளார் டிசைனுக்கு இந்த மாதிரிக்கெலாம் யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஃப்ளார் எப்படி போடலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் த்ரெட் எடுத்து ஒரு long French knot போட்டுக்கிறேன். இப்போது அதே இடத்துலேருந்து திருப்பி த்ரெட் எடுத்து சைடில் லெஃப்ட் சைடில் ஒன்று, அதே மாதிரி ரைட் சைடில் ஒன்று. சென்டரில் போடுறதை விட லெஃப்ட் சைடு ரைட் சைடும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அவ்வளோதான். இப்போ நம்ம லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டில் ஒரு குட்டி ஃப்ளாரும் போட்டாச்சு. ஃப்ரெஞ்ச் knot முடிஞ்சது. கீழே நாட் போட்டு முடிச்சிருங்க. அசைன்மெண்ட் வந்து இனி உங்களுக்கு என்ன இமேஜ் தோணுதோ அதை பண்ணுங்கள். 14 சென்டிமீட்டர்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. உங்களுக்கு சின்னதாக தோணுச்சுனாலும் குட்டி அசைன்மெண்ட்டுனாலும் அசைன்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சிடுங்க. பாய்.